கையில் வந்து மஞ்சள் கயிறோட போட்டிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ இது என்னன்னா, நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல வெட்டுக்காடு புதூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு கருப்பனார் கோயில் இருக்குது. அது ரொம்ப வருஷமா அந்த இடத்துல இருக்குது. பட் இருந்தாலும் இந்த கோயிலில் ஒவ்வொரு அமாவாசைக்குமே வாக்கு சொல்லுவாங்க. சிலர் நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அது பலருக்கு நடந்து இங்கே நிறைய பொருட்கள் வந்து வேண்டுதலாகவே இருக்குது. பட் அதுதான் சமீபத்திலையும் ஒருத்தர் வேண்டுதலாக நேற்று கூட பண்ணியிருந்தாப்புல. பட் அந்த ஒரு கோயிலில் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆடி 18 அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஃபெஸ்டிவல். ஸோ அந்த கோயிலில் அந்த ஒரு திருவிழாவுக்கு வந்து நிறைய கும்பல் வரும். பட் அதுக்காக நானும் ஒரு ஆடி 18 விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கங்கணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து காப்பு கட்டுறது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நானும் கட்டியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது நிறைகள் குறைகள் ஏதாச்சும் இருந்துச்சு, வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. ஒரு 3 அமாவாசை தொடர்ச்சியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அது கண்டிப்பாக நடக்கும். சரி, நான் தனுஷோட ராயன் ரிவ்யூக்குள்ள வர்றேன். என்னடா படத்தை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. பட் அதுக்காக தான் நானும் படத்தோட ரிவ்யூக்குள்ள வந்துடுறேன். ராயன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா